விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் தோப்பூர் கிராமத்தில் நம்ம சிவன் கோவில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அரக்கோணம் அங்கே இருக்கக்கூடிய இந்த வெள்ளமேடு கிராமத்தில் ஒரு சாமிக்கு நம்ம சுற்றுச்சுவர் கட்டி கொடுத்து பக்கத்துல அது போல பார்த்தீங்கன்னா தளம் அமைச்சு கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய வாரத்தில் வந்து நெல்மடூர் கிராமத்தில் வந்து அதே மாதிரி தளம் அமைத்து சாமி எல்லாத்தையுமே நம்ம பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இதை தொடர்ந்து இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த சாமிக்கு வந்து நம்மளுடைய தம்பி மோகன் வந்து அழைப்பின் பேர்ல நம்ம இன்னைக்கு இங்க வந்தோம். இந்த சாமியை நம்ம வந்து கடந்த ஜனவரி மாதம் வந்து நம்ம எடுத்து வைத்தோங்க கோவை அரண்மனை அறக்கட்டளை உதவியோட. கிட்டத்தட்ட ஒரு 17க்கு 11 இருந்த ஒரு மேற்கூரையை இவங்க எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு 35க்கு 38 அந்த அளவுக்கு வந்து இந்த மேற்கூரையை வந்து விரிச்சிருக்காங்க. ஏன்னா இங்க நிறைய திருமேனிகள் இருந்ததுனால இந்த திருமேனிகளை எல்லாத்தையுமே காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இவ்வளவு பெரிய ஷெட்டை வந்து லோக்கல்ல இருக்கிற வைரமணி ஐயா அவரோட உதவியோட அதை பண்ணியிருக்காங்க. இப்போ உதவி என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த வயல்வெளி, அதனால வந்து இந்த தரைத்தளம் வந்து தேவைப்படுதுங்க. ஏன்னா இந்த ஷெட்டு எல்லாமே வந்து அவங்க அமைச்சு கொடுத்துட்டாங்க. இந்த தரைத்தளம் அமைக்கக்கூடிய பணி இன்னும் வந்து அப்படியே கிடப்புல கிடக்குது. அதனால அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாங்க. அது அதன் அடிப்படையில தாங்க நம்ம இன்னைக்கு இங்க வந்தோம். உங்களால முடிந்தா ஸ்கிரீன்ல தெரிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு எப்படி நீங்க மற்ற ஆலயங்களுக்கு தரைத்தளம் அமைக்க உதவி பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கும் நீங்க அமைக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசை. அதனால முடிந்தா ஸ்கிரீன்ல தெரிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு எவ்வளவு வருது என்ன ஏது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது பொருளாவோ பணமாவோ நீங்க கொடுக்கலாங்க. முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து இந்த சாமிக்கு ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்றத தெரியப்படுத்துங்க.